வாரிசு எப்பவுமே வருவாங்கல்ல அரசியலில் வராங்க ஹோட்டலில் வராங்க இந்த பாரம் சரவணா ஸ்டோர்ஸ்லேயே வராங்க இல்லை அவன் ஆடும்போதே ரெண்டு சினிமாவுக்கு வரப்போகிறான்னு சினிமா கெட்டு போச்சுடா என்ன சரி கமல்ஹாசன் சொல்லும்போது கூட ஏன்னா இப்போ அடிக்கடி ரொம்ப அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார் அவர் நல்ல பிரம சொன்னார் இந்த தர்மம் குலப்பத்தி ஆவின்ோட தான் தர்மா ஞாபகம் வந்தது அதை போட்டிருக்கலான்னு அப்போ தான் எனக்கு ஞாபகம் ஏன்னா நான் அரசியல் மேடிலேயும் பேசிக்கிட்டு இருக்கிறவன் ட்விட்டரில் பேசுகிறவன் கிடையாது நான் நேர மேடிலையும் பேசுகிறவன் அப்போ தான் ஒரு தர்மா பற்றி சொல்லவும் நான் நினச்சேன் ஆஹா இந்த தர்மா அவன் அவங்க அந்த அம்மா மேலே போட்டிருந்த ஆவி மேலே போயிருக்காதுல்ல இந்த ஆவி தச்சிருக்கும் இப்போ இந்த விஸ்வரூபம் சொன்னால் யாருக்குமே தெரியாமல் இருக்காதே இல்லை ஏன்னா அது ரிலீஸுக்கே பிரச்சனை அதுக்கப்புறமா பிரச்சனை கமல்ஹாசன் அழை வச்ச ஒரே படம் அதுதானே ப்ரொடியூசருக்கு ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சங்கிலி பூங்களி கதவு தர வந்து ஓஹோன்னு ஓடும் கவலைப்படாதீங்க எங்கள் அப்பா தமிழ்நாடு பூரா பரப்பி விட்டுருக்கார் குடும்பத்தை ஹிந்தி படத்தில் வேணும் சார் நான் அது ஹிந்தி போய் கேட்டேன் எனக்கு ஹிந்திக்கு ஆவே ஆகாது இப்போ கூட ஆகாது அது ஹிந்தி படமாக இருந்தாலும் மொழியாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது அது ஒரு வெறி அது அது ஒரு காலத்துலேருந்து வந்த வெறி அதை போய் திடீர்னு மாத்தினா ஐக்கு நீங்களோட ஒரு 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 டூ இயர்ஸ் அப்புறம் நீங்களே தான் போகணும் செப்பரேட்டான்னு சொல்லிட்டார் நான் சேர்ந்தேன் நீ பாட்டி வேலை அளவுக்கு ஆளே கிடையாது நீ பாட்டி ஒர்க் பண்ணுறாரு சும்மா பீவ் பண்ணுவார் அவர் பிரியதா நல்ல பெரிய டேரக்டர் தான் ஆள் கிடையாது ஏதோ க்யூவில் நிற்கிற மாதிரி ஒரு நினைப்பார் நிறைய பேர் வந்து மோதிக்கிற மாதிரி நம்ம தமிழ்னே தமிழை காலை வரிகிட்டே இருக்கிறதுனால வேற எவனை வந்து உள்ளே ஏறிக்கிட்டே இருக்கான் அதுக்காக சொல்கிறேன் நான் ஏன்னா அவன் சொல்கிறான் நம்ம மன்னிப்பு கேட்குறோம் என்ன செய்கிறது எல்லாம் தலைவலி தலை நமக்கு அதுக்காக சொல்கிறேன் நான் ஏன்னா நம்ம யாரையும் மிரட்ட முடியாத நிலமை சுற்றி அவன் ஆறு தான் எல்லாம் அவன் அனைத்து ஊட்டதான் தண்ணி இல்லைன்னா ஒன்று இருக்கிறது ஒன்றே ஒன்று ஊட்டிலேருந்து வர டைம் தான் இன்னைக்கு வந்து சின்ன அந்த இந்த யூடியூப்பில் அதிகமாக சேல்ஸ் சேலபிலிட்டி ராதாரவி ஸ்பீச் தான் இப்படி போட்டு போட்டு என்னை ரெண்டு தடவை போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சிட்டாங்க கை போட சொல்லி இந்த படத்தில் கதாநாயகனாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் எங்கள் முதலாளி எனக்கு முதலாளி அவர் ஏன்னா அவங்க அப்பா வந்து என்னை வச்சு நிறைய படம் பண்ணியிருக்காரு இன்றைக்கி ராதாரவி ஒரு வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ராதாரவி இப்படி இருக்கிறான்னா அவங்க அப்பா ஒரு பெரிய காரணம் சௌத்ரி சார் சொல்கிறேன் அதனால் அவர் என்னுடைய முதலாளி தான் அவருக்கும் ஸ்ரீவித்யம்மா அவர்கள் இந்தளவுக்கு இவ்வளோ தேங்க்ஸ் சொல்லி நான் யாரையும் பார்த்ததே இல்லை ஸ்ரீவித்யா அவர்களுக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது வெறும் தேங்க்ஸ் மட்டுமே தான் சொல்லிகிட்டு இருந்தது சொல்லிவிட்டு படம் ரொம்ப நல்லா இருக்குது தேங்க்ஸ்னு சொல்லிட்டு போயிடுச்சு வரனுக்கும் இந்த இன மைக்கு அது என் பிள்ளது என்னுடைய தங்கை பற்றி குமாருடைய மகன் ஆவார் எங்கள் குடும்பமே வந்திருக்கு இப்போ இந்த டேனியா வந்து சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருந்தது நான் தான் முத முதல்ல சொன்னேன் டே டானியாக கல்யாணம் பண்ணிக்கிடா டேனியா கல்யாணம் பண்ணிக்கிடா தட்டி விடுவேன் நான் நோனும் வேறொள் ஃப்ரெண்ட்ஸ்னு இங்கிலீஷில் இவன் இங்கே தான் கும்பல்தான் இந்த கிருஷ்ணாலாம் அந்த உட்காந்துருக்காமல் அந்த எல்லாம் திருட்டு போயிடுங்க ஏகப்பட்ட திருட்டு முகமாக பார்த்தேன் நான் இங்கே ஏன் நான் சொல்கிறேன்னா நானே பெரிய திருட அதுக்காக சொல்கிறேன் அப்போ இந்த டேனியா கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னேன் இல்லை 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 இல்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தான் கடைசியில் பார்த்தா டேனியா தான் எங்கள் வீட்டு மருமகளாக வந்தேன் இப்போ பார்த்து அவன் பேசும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சின்ன வயசில் என்னை ஷூட்டிங் கூப்பிட்டு போவார் அப்போ இந்த லைட்டு பட்டு பட்டு லைட்டு மேலே எனக்கு லவ் ஆகிடுச்சு அந்த லைட்டு தான் டேனியா ஏன்னா அவங்க அந்த அந்த வியாபாரத்தில் தான் இருந்தாங்க அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் வந்து எனக்கு பிறகு என் மகன் வந்திருக்கான் ஹரி ராதாரவி வந்திருக்கான் பட் அவன் வந்து சினிமான்னு கூப்பிட்டா எட்டு மைல் ஓடுறான் ஐயா சினிமா சினிமாடே அவ்வளோ சொல்லாதரா சிமெண்ட்டு வச்சிருக்கிற வீடு சிமெண்ட்டு கலர் அடித்தது எல்லாமே சினிமாடா உங்கள் தாத்தா சினிமாக்கார் உங்கள் விருப்ப பெரியப்பா எம்ஆர்ஆர் வாசு அவர் சினிமாரு அவரும் நடிகர்ரா அதனால் இதில் தாண்டா சம்பாதிச்சதுலாம் சொன்னேன் அவனுக்கு ஏதோ ஒருவேளை என்னை விட பெட்டராக இருக்கணுன்றதுனால அவன் தெரிஞ்சுக்கிட்டான் அந்த சினிமாவில் நன்றிக்கிட்ட நிறையா இருக்கான் நீ வேணான்டான்னு அவன் வரல கடைசியில் நான் என்னடா செய்கிறது மனசுக்குள்ளே எனக்கு இந்த வருத்தம் இருந்தது ஒரு ஒரு மனிதனாக சொல்கிறேன் வாரிசு எப்பவுமே வருவாங்கல்ல அரசியலில் வராங்க ஹோட்டலில் வராங்க இந்த பாரம் சரவணா ஸ்டோர்ஸ்லேயே வராங்க இல்லை அவன் ஆடும்போதே ரெண்டு சினிமாவுக்கு வர போகிறான்னு சினிமா கெட்டு போச்சுடா என்ன சரி சரி அதை விடுங்க இதை சொன்னால் அதை ஹெட்டிங்காக போட்டுருவாங்க இந்த இன்டர்நெட் ஆளுகிறக்காங்க யோ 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 ராதாரையோடைய சினிமா கெட்டு போனது இவரால் தான் அவெல்லாம் சொல்லி கெடுத்துடாதீங்க அவன் தான் ஏதோ கன்செஷனில் பொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கான் நமக்கு ஏமாத்திராதிங்க அதனால் அப்படி நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் கடைசியில் பார்த்தா எங்கள் குடும்பத்தில் எம் ஆர் ராதாவுடைய பேரன் அப்படின்னு இந்த ஐக்கு உள்ளவன் தான் சின்ன வயசில் கெடுத்தன்னு சொன்ன பாருங்கள் அப்போ எப்படின்னா அவங்க அம்மா ரத்தியை கேட்டு பாருங்க இல்லை என் மனைவி பாகியலட்சுமிலாம் வந்துடு எல்லாம் குடும்பமும் வந்திருக்காங்க அந்த பக்கம் டேனியா குடும்பம் எங்கள் குடும்பம் எல்லாம் ப்ரொடியூசருக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சங்கிலி புங்கிலி கதவுத்தர வந்து ஓஹோன்னு ஓடும் கவலைப்படாதீங்க எங்கள் அப்பா தமிழ்நாடு பூரா பரப்பி விட்டுருக்கார் குடும்பத்தை அதனால் ஐக்கு வந்தோன்னே எனக்குலாம் ஒரே சந்தோஷம் முதல்ல அவர் சின்ன வயசில் இருக்கும்போது நான் திருட்ராஜாக்கள் படம் ராமநாராயண் சார் டைரக்ஷன் பூம்புவார் ப்ரொடக்ஷன்ஸ் அதில் அந்த மீசை ஈசை வச்சுக்கிட்டு அப்போ அந்த காலத்தில் ஒரு கௌபாக இருப்பேன்ல இப்போ பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்கும் அதை பார்த்தா அது உடனே தேடி பார்த்துடாதீங்க அதை அதை நான் என்ன செய்வே அந்த வேஷத்தில் நானே இருப்பேன் அப்போ இவனை என்ன செஞ்சேன்னா இவனுக்குன்னே ஒரு சின்ன சைஸில் விக்கு அந்த முடி அதே மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு எங்கள் வண்டி மேலே நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தேன் அப் அப்போ கெட்டவன் தான் அவன் பாவம் அப்புறமா நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான் திடீர்னு பார்த்தா என்கிட்ட வந்து இல்லை இல்லை நான் சினிமாவில் வரணும்னு சொல்கிறான் பண்ணேன் என் தங்கச்சி ரத்தி சொன்னோன்னே சரின்னு பப்பாக்கு கூப்பிட்டு போனேன் பாம்பே கூப்பிட்டு போய் நல்ல ஒரு ஸ்கூல் அப்போ வந்து ராமநாதன் ஐயா இருந்தார் பெரிய ப்ரொடியூசர் தெய்வமாயிட்டார் அவர் தான் உதவி பண்ணி எனக்கு தம்பியை சேர்த்து விட்டார் ஏன்னா ராமநாதன் சார் படம் எடுக்க அமிதாப் பச்சன் விஜயசாந்தி வச்சு படம் எடுக்க நான் அவருக்கு இந்த ஊரில் உதவி பண்ணேன் அந்த உதவி அப்படி வந்தது அதில் இவரை சேர்த்து விட்டேன் இவன் போனவன் படிச்சுக்கிட்டே இருந்தான் அங்கே ராமுடுன்னு ஒருத்தன் மறக்கவே கூடாது அவன் கே பாலச்சந்திர சார் பட்டில்தான் நடிப்பான் அவன் வீட்டில் தங்கியிருந்தான் அந்த சின்ன வீட்டில் தங்கிக்கிட்டு உள்ளத்துக்குள்ளே ஒரே பிடி என்னென்னா நம்ம வெற்றி பெற்றே ஆகணும்னு அந்த சின்ன வீட்டில் எவ்வளோ கம்ஃபர்ட்டிங்கே வசதியோடு இருந்தவன் அதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப கண்ணீர் விட்டேன் அப்புறமா அதை கற்றுக்கிட்டான் நிறைய கற்றுக்கிட்டு வந்தோடனே இப்போ ஏதாவது வேலை செய்யணுமேனு ஒன்று டைரக்டர் இருக்கார் பிரியதர்ஷன் அவரை எப்போயுமே கேட்பேன் சார் படத்தில் போடுங்க சார் என்னை நல்ல வேஷம் ஒன்று பண்ணுங்க சார் ஓ லேசாக லேசாவில் போட்டார் அவர் கொடுக்கவே மாட்டார் எனக்கு ஐயோ ஹிந்தி படத்தில் வேணும் சார் நான் அது ஹிந்தி போய் கேட்டேன் எனக்கு ஹிந்திக்கு ஆகவே ஆகாது இப்போ கூட ஆகாது அது ஹிந்தி படமாக இருந்தாலும் மொழியாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது அது ஒரு வெறி அது அது ஒரு காலத்துலேருந்து வந்த வெறி அதை போய் திடீர்னு மாற்றினா திடீர்னு ராதா என்னங்க ஒன்றுமே பேசாமல் போயிட்டாருன்னு திட்டமாட்டிங்க அதுக்காக சொல்கிறேன் நான் மாறக்கூடாது நான் இப்படி தான் இருக்கணும் ஐ டோன்ட் லைக் டு புட் மாஸ்க் ஒரு வாட்டி மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் நான் கட்டு போயிடுவேன் அதனால் நான் எப்போயும் இருக்கிற மாதிரி இருந்துட்டா தான் நல்லது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எல்லாரையும் சிரிக்க வைக்கணும் சாவு மட்டும் மட்டும்தான் சிரிக்கக்கூடாது அசிங்கமாக இருக்கும் போகணும் பார்க்க மாட்டான் ஒரு பயப்பில்ல அதனால் ஹிந்தி படத்தில் நடிக்க சொல்லணும் சார் சார் நான் நடிக்கிறேன் சார்னு சார் ஹிந்தி தெரியுமான்னு சார் ஊமையாக நடிக்கிறேன் சார் ஊமைக்கு ஏது சார் பாஷை அதான் ஆ ஆ ஆ ஆ ஆ இப்படி செஞ்சால் முடிஞ்சு போச்சு சார் என்ன சார் இதுக்கு ஒரு பெரிய மொழியாக யூனிவர்சல் லாங்குவேஜ் சார் ஊமன் லாங்குவேஜ்ன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் அதனால் அவர் கேட்டுகிட்டே ரொம்ப நெருக்கமானவர் அவருடைய அவருடைய இடம்லாம் கட்டுறது கூட இப்போ ஸ்டுடியோலாம் கட்டியிருக்காரு அதெல்லாம் கட்டுறதுக்குலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் நான் தீர்த்து வச்சேன் நமக்கு அந்த கட்ட பஞ்சாயத்து தானே வேலை அப்பெல்லாம் இப்போவும் அதான் அதனால் என்ன செஞ்சேன் ஐக்க கூப்பிட்டு போய் சரி அந்த தங்கச்சி புள்ள படிச்சிருக்கான் இப்படி அவன் படிப்பும் படிச்சிருக்கான் அதை சொன்ன ஒன்றும் ஒன்றே வரல யுசி அவர் அவர் போக்கில் சொல்லுவார் இந்த மலையாளம் கலந்து இந்த ஐக்கு ஐப்பான்ற பேர் ஐக்குன்னு மாற்றிக்கிட்டான் வேற ஏன்னா ஐயப்பனுக்கு வேண்டிக்கிட்டவன் பிறந்தவன் அவன் ஐக்கு நீங்கள் ஒரு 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 டூ இயர்ஸ் அப்புறம் நீங்களே தான் போகணும் செப்பரேட்டாக சொல்லிட்டு அஞ்சு நீ பாட்டி வேலை அந்த அளிக்கிட்ட ஆளே கிடையாது நீ பாட்டி ஒர்க் பண்ணுறாரு சும்மா பிக் பண்ணுவார் அவர் பிரியதா நல்ல பெரிய டேரக்டர் தான் ஆள் கிடையாது ஏதோ க்யூவில் நிற்கிற மாதிரி ஒரு நினைப்பார் நிறைய பேர் வந்து மோதிக்கிற மாதிரி நான் எத்தனை வாட்டி அட்லிக்கிட்ட சண்டை போட்டுருக்கேன் அட்லி இந்த சின்ன வயசில் என்ன போய் கூப்பிட்டு பேச வச்சுட்டாப்போ இல்லையா அவ்வளோ அசத்திட்டான் சின்ன வயசில் இந்த அட்லி இவர் இவ்வளோ நாளாகும் இன்னும் அப்படி தான் இருப்பார் பிரிய தேசம் இல்லை எனக்கு ஆள் இல்லை அது இல்லை எது இல்லைன்னு சொன்னார் சரின்னு கூப்பிட்டு சேர்த்துங்க சும்மா இருக்குங்க பையன் சேர்ந்தான் இவனை விடுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை அப்புறம் ஏன்னா அவ்வளோ நல்ல சின்சியர் ஒர்க்கர் அப்புறம் தான் நான் உங்கள் ஒரு படம் எடுத்தேன் நான் அஞ்சாவது படம் எனக்கு கடன்லாம் தீந்து போய் நாலு படம் எடுத்து நல்லா இருந்தேன் கொஞ்சம் மனசுக்குள்ள ஏன்னா அந்த கடங்காரம் இல்லைன்னா எனக்கு ஒத்து வராது கடங்காரங்க இருந்தால் தான் அவங்க நமக்க வேண்டிக்குவாங்க ஐயா நல்லா இருக்கணும் நல்லா போகணும் நல்லா வரணும் வீட்டில் கூட யாரும் கும்பிட மாட்டாங்க நம்மளை அவங்க தான் கும்பிடுவாங்க அதே மாதிரி செக்யூரிட்டி பிரச்சனை கிடையாது வெளியே இவங்களே உட்காந்துருப்பானுங்க நைட் அண்ட் டே எப்போயாவது வெளியே வந்தால் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அதனால் நான் என்ன செஞ்சேன் ஒரு படம் இன்னொரு படம் எடுத்தேன் அதில் என் மவனெல்லாம் போயிட்டு நடுறான்னு சொன்னேன் அதை மொத்தமாக கொடுறா ஒருத்தனை நான் டேரக்டர்னு போட்டுவிட்டேன் ஒரு நன்றிக்காக நான் எப்பவுமே நன்றி உள்ளவன் அதனால் தம்பியை கூப்பிட்டு ஐயப்பா கூப்பிட்டு ஒர்க் பண்ண பார்த்தங்க நான் கடவுளை கும்பிட்டுக்கிட்டேன் இவனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வரணும் இவன் பெருசாக ஹிட்டவன் ஏன்னா ஃபோர் ஓ கிளாக் நாலு மணிக்கு ஏஞ்சி உட்காந்துக்கிட்டு லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு நோண்டிக்கிட்டு இருப்பான் என்னன்னா இந்த சீன் இன்னைக்கு சீன் இப்படி எடுப்பான் அப்படி எடுப்பான் அது எனக்கு ஏறினா தானே சேர்றா சேர்றா சேர்றான்னு சொல்கிறேன் அவன் இஷ்டத்துக்கு செஞ்சு வந்தான் அப்புறம் திடீர்னு பார்த்தா என்னுடைய பாலிய ஸ்நேகிதர் கமலஹாசன் அவர்கிட்ட வந்து அவர் அசோசியேட்டாக சேர்ந்து அப்புறமா பிரியதர்ஷன்கிட்ட முடிச்சுட்டு இங்கே வந்தவுடனே நான் கெடுத்து வேறு கூப்பிட்டு போயிட்டேன் தமிழ் படத்துக்கு சின்ன படம் அது அதுக்கப்புறமா இந்த இவருடைய படம் எடுத்தான் இவருடைய படம் எடுத்து பெரிய பேர் இப்போ இப்போ இந்த விஸ்வரூபம்னு சொன்னால் யாருக்குமே தெரியாமல் இருக்காதே இல்லை ஏன்னா அது ரிலீஸுக்கே பிரச்சனை அதுக்கப்புறமா பிரச்சனை கமல்ஹாசனை அழ வச்ச ஒரே படம் அதுதானே இல்லை இல்லை உண்மையில் ஒரு டிவியில் அழுதார்ல அதுக்காக சொல்கிறான் அதை சொல்கிறான் ஏன்னா நான் கட்டின லுங்கியோடு ஓடி போயிட்டேன் ஏன்னா நான் அந்தால் அழுது பார்க்க முடியாது நம்மளால் நான் சிநேகிதன் நான் நன்றி உள்ளவன் அதுக்காக சொல்கிறேன் அதனால் நேராக போயிட்டு பார்த்தேன் என்ன அப்படின்னு ஐயப்பாவோட பழகி இன்னைக்கு ஐயப்பா வந்து என்னை வந்து இந்த படத்தில் நடிக்கிறீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு பியூட்டிஃபுல் கேரக்டர் எனக்கு அதெல்லாம் ட்ரைலரில் காட்டலை என்னை பற்றி எனக்கு எனக்கெல்லாம் வருத்தமே கிடையாது இல்லையா நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லி நல்ல வேலை உங்களை காட்டலை சார் இது யூஸ்வலாக நம்மளை அப்படி தானே செய்வாங்க நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பேன் ட்ரெய்லரில் ஒரே ஒரு ஷார்ட்டு இப்படி பார்ப்பேன் முடிஞ்சு போச்சு நம்ம கதை செய்வாங்க அதனால் அதை பற்றி தம்பி ரமையெல்லாம் இருக்கார் ஒரே நச்சுன்னு ஒரு சீனாக இருந்தாலும் அடித்தாங்க கிளாப்ஸ் அப்போ நான் இருபது வருஷமாக கஷ்டப்படுறேன்னு தம்பி ராய் சொன்ன மாதிரி யாராவது சொல்ல முடிப்பான் அது அப்புறம் இன்னொருத்தர் யார் எந்த மொட்டை ஒரு ராஜேந்திரன் அவர் அவர் எனக்கு ஆலை போடுமா சரி முடியும் இருந்தாலும் எதுக்காக சொல்கிறேன்னா இல்லை இல்லை அவர் பேசி எனக்கு புரிய மாட்டேங்கிறது ஏனையோ எல்லோரும் நல்லபடியாக பண்ணாங்க அதுலேயும் என் சூரி பண்ணப்பில் இவங்களெல்லாம் எதுக்குன்னா எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லி இந்த தேட்டருக்கார் இப்போ தான் நான் வணக்கமே முடிக்கிறேன்னா பாரு தேடுக்காரு அவரும் நமக்கு ஒரு உறவினர் தான் ரொம்ப நெருக்கம் இவரால் தான் இந்த நடிகர் சங்கத்தில் ரெண்டாக பிறந்ததுக்கு காரணமே இவர் தான் அதனால் அவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி பத்திரிகையாள அன்பர்கள் என்னை எப்பவுமே வாழ வைக்கிற பத்திரிக்கையாளர் அன்பர்கள் இப்போ வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற இன்டர்நெட் நண்பர்கள் இன்னைக்கு வந்து சின்ன தே அந்த யூடியூப்பில் அதிகமாக சேல்ஸ் சேலபிலிட்டி ராதாரவி ஸ்பீச் தான் இப்படி போட்டு போட்டு என்னை ரெண்டு தடவை போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சிட்டாங்க போட சொல்லி அதனால் சின்ன வயசில் அவங்க அம்மா ஓடி ஒருவரை ரத்தி எந்தங்கச்சி ரவி ரவியின் ஃபோன் பண்ணுவோம் என்னமான்னு கேட்பேன் பிள்ளைக்கு ஏதோ ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு நான் ஐயப்பா தூக்கிட்டு அப்படியே அப்படியே விட சட்டை இல்லாமல் தேவகி ஹாஸ்பிட்டலில் போய் இறங்கிட்டேன் லுங்கி கட்டிக்கிட்டு அப்போ இருந்தே பழக்கம் அந்த லுங்கி கட்டிக்கிட்டு ஓடுறது போன உன கார் எடுத்துக்கிட்டு ஒன்மேல கூடுறேன் நான் சாதாரணமாக அப்படி தான் ஓட்டுவேன் ஒரு ரிஸ்க் நான் உருவனா பிச்சுக்கிட்டு போய் போன போய் போய் காமிச்சேன் போயிட்டு உன அட்மிட் பண்ணுவோம் அப்படிலாம் வந்து இந்த பிள்ளை வந்து நம்மளை நடிக்க வச்சு அதுவும் ஒரு பெரிய கம்பெனி நான் சொன்னான் நான் சின்ன வயசில் ஃபாக்ஸ் பார்த்துட்டு இதிலலாம் நம்ம நான் படம் எடுக்க மாட்டோம்மா நீ நினைக்கிறது பெருசு இல்லை நானே நினச்சிருக்கோம் காலேஜ் டைமில் இந்த ஃபாக்ஸுன்னு காமிச்சோடனே அப்புறம் இந்த எம்ஜிஎம் காமிப்பாங்க எம்ஜிஎம் காமிக்கும் இந்த மெட்ரோ கோல்டன் மேயர்னு போடுவான் அப்படி நான் சொல்லுவேன் ஏன்னா இந்த படம் ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லை அது ட்ரேட்மார்க் சிங்கம் ஒன்று தான் ஓ அப்படியா அப்படிலாம் பார்த்த காலங்கள் அப்போ வந்து இந்த கொலம்பியா பிக்சர்ஸ் அது இதுன்னு ஒன்று நானும் பார்ப்பேன் இதெல்லாம் நடிக்க மாட்டுமா நம்ம ஒரு இங்கிலீஷ் படம் நடிக்கணும் சும்மா அப்படியே ஆசை கடைசியில் பார்த்தா இவங்க இங்கே குப்பை கொட்டு அதுக்கு அட்லி போன்றவர்களுக்கு தான் நண்பர் நமக்கு நல்லது சொல்லணும் ஏன்னா இவங்கெல்லாம் வந்ததுனால தான் வெவ் பாருங்க நான் வெளியே போகும்போது சொல்லிகிட்டே இருப்பேனே டுவெண்ட்டி சென்ச்சுரி ஃபாக்ஸ் ஐ எம் ஆக்டிங் அவன் ஒன்று எந்த இங்கிலீஷ் படம் சங்கிலி பொங்கலி கத அப்படி சொல்லுவான் அவனுக்கு புரியாமல் சொன்னால் அது இங்கிலீஷ் படம் தானே எதுக்காக சொல்கிறேன்னா இந்த டுவெண்ட்டி சென்ச்சுரி பாக்ஸ்லாம் ஒன்று நிறைய படம் எடுக்கணும் ஏன்னா அவங்க அவங்க கிட்ட தான் பணம் இருக்குது அதனால சொல்கிறேன் ஏன்னா படம் முடியறதுக்கு முன்னாடி என்னென்னு யூ ஹவ் மை பேமெண்ட் பிஃபோர் த ஃபினிஷிங் ஆஃப் த ஃபில் அதர்வைஸ் யூ வில் கீப் அ பேலன்ஸ் ஃபார் த ட டப்பிங் எங்காளுங்க எப்பயுமே அது ஒரு பழக்கம் அந்த டப்பிங் டைமில் பார்க்கலாம்ங்க என்ன பார்க்கலாம் தான் டப்பிங் டைம் முடிஞ்ச ஒன்று என்னங்கண்ணா பார்க்கலாம் தானே நாங்கள் சொன்னோம் பார்த்துட்டோம்ல அப்புறம் பார்த்துக்கலாங்கன்னு சொல்லுவாங்க அது மாதிரி எல்லாம் இல்லாமல் வெரி பிக் கம்பெனி அதில் அட்லி வந்து நான் வந்து அவார்டு கொடுக்கும்போது பார்த்தேன் தம்பி அது சின்ன பிள்ளை அவன் வந்து அந்த படத்தில் ராஜாராணி படத்துக்கு வாங்குறாம்பல் இருக்கு அவார்டு அந்த இதில் ஆண்டாள் தேடல அப்போ பார்த்தேன் இப்போ பார்த்தா அவர் வந்து சார் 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 ப்ரொடியூசர் வர்றார் சார் ப்ரொடியூசர் யார்ரா ப்ரொடியூசர்னா என்னடா இவ்வளோ நீங்கள் இருக்கார் அவரு அவர் தான் வந்தார் என் வண்டிக்குள்ளே சார் அண்ணா நான் தானே அட்லி அன்னைக்கு நம்ம தம்பி நீயா ப்ரொடியூசர் இவ்வளோ பெரிய படத்துக்கு பார்த்தா டுவெண்ட்டி செஞ்சுரி ஃபாக்ஸ் அவர் விரல் நுனியில் நிற்கிதுண்ணே அதான்ண்ணா எங்களுக்கு பெருமை எங்கள் தமிழ் ஆளுக்கு கையில் ஒரு இங்கிலீஷ் படம் எடுக்கிறவங்களுக்கு தான்ண்ணா அவ்வளோ பெரிய சந்தோஷம் அதெல்லாம் பார்க்கும்போது பெரிய சந்தோஷமாக இருக்கிறது நல்லா வந்திருக்கு படம் காமெடி ட்ராக் வரைக்கும் எக்ஸலண்ட் ஏன்னா தம்பி ராமையா கோவைசல்லாம் பிச்சு உதறிட்டாங்க அண்டு சும்மா சொல்லக்கூடாது சூரியெல்லாம் இந்த படத்தில் அதிர் உதிரி பண்ணியிருக்கான்றதை ஐயப்பா எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பான் தப்பா எடுத்துக்கு வேணாம் உங்கள் உங்கள் ஃபங்க்ஷன் டைம் முடிஞ்சுறதுக்குள்ளே நான் முடிச்சிருவேன் ஏன்னா நான் வந்து எல்லாரையும் பார்த்தேன் வெறும் தேங்க்ஸ் சொன்னாங்க நன்றி சொன்னாங்க விட்டாங்க அப்படி இருக்கக்கூடாது படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும் ஐக்கை பற்றி எனக்கு தெரிஞ்சதுனால நான் ஏன் பிள்ளையாச்சு அதனால் என்ன ஒரே ஒரு வருத்தம்னா எனக்கெல்லாம் எங்கள் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இல்லை எங்கள் அண்ணன் எம்மாரும் ஆசை இல்லை இவங்கெல்லாம் இருந்துட்டு நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்பாங்க அதுவும் எங்கள் அம்மா அம்மா இருந்ததுன்னா ஐயோ யோய்யோயோ ஐயோ எம் பேரம் படம் பாடுறான்னு சொல்லியிருப்பாங்க அங்கம்மா இல்லையான்னு மருத்தம் என்னையோ எல்லோரும் நாங்களாம் இருக்கிறோம் இவ்வளோ பெரிய பேர் இருக்காங்க இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் இருக்காங்க இவ்வளோ பேர் இருக்காங்க எல்லாருமே பாருங்கள் படம் இது பேய் படம் இந்த படம் இந்த படம் கதையெல்லாம் சொல்லு தப்பு நீங்கள் பார்க்க போகிறீங்க எல்லாம் உங்களுக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் பாருங்கள் பார்த்துட்டு நல்லா எழுதுங்க ஏதோ எம் ஆர் குடும்பத்துக்கு நீங்கள் செய்கிற நன்றிக்கடனாக கூட இருக்கலாம் அதில் எதுக்கு நான் நம்ம தமிழனே தமிழை காலை வரைக்கிட்டே இருக்கிறதுனால வேறு எவனை வந்து உள்ளே ஏறிக்கிட்டே இருக்கான் அதுக்காக சொல்கிறேன் நான் ஏன்னா அவன் சொல்கிறான் நம்ம மன்னிப்பு கேட்குறோம் என்ன செய்கிறது எல்லாம் தலைவலி தலையெழுத்து நமக்கு அதுக்காக சொல்கிறேன் நான் ஏன்னா நம்ம யாரையும் மிரட்ட முடியாத நிலமை சுற்றி அவங்க ஆறு தான் எல்லாம் அவன் நினச்சி விட்டால் தான் தண்ணி இல்லைன்னா ஒன்று நமக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று ஊட்டிலேருந்து வர டைம் தான் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தது சகோதர் கமல்ஹாசன் பேசும்போது கூட ஏன்னா நானும் கமல்ஹாசன் பாலிய ஸ்னேகிதருக்கு அரட்றவு சார் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாம் அதுக்கெல்லாம் சொல்ற கமல்ஹாசன் சொல்லும் போது கூட ஏன்னா இப்போ அடிக்கடி ரொம்ப அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டார் அவர் நல்ல பிரபாக சொன்னார் இந்த தர்மம் குழந்தை பற்றி ஆவின்னு ஒன்று தான் தர்மக்குளம் ஞாபகம் வந்தது அதை போட்டிருக்கலான்னு அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது ஏன்னா நான் அரசியல் மேடையிலே பேசிக்கிட்டு இருக்கிறவன் ட்விட்டரில் பேசுகிறேன் கிடையாது நான் நேராக மேடையிலையும் பேசுகிறேன் அப்போ தான் ஒரு தர்மா பற்றி சொல்லவும் நான் நினச்சேன் ஆஹா இந்த தர்மா அவங்க அந்த அம்மா மேலே போட்டிருந்த ஆவி மேலே போய் இருக்காது இல்லை இந்த ஆவி தச்சிருக்கும் அந்த தர்மா ஐடியா செல்லூர் ராஜுக்கு அப்போயாண்டா வரல இது வேறு இப்போ வந்திருக்கேன்றது ஒரு வருத்தமாக இருந்தது ஏன்னா எனக்கு அந்த அம்மாவை நம்பியே தான் இருந்தேன் நான் அதுக்காச்சும் இந்த நன்றியில் சொல்லிட்டு இதை ஏட்டிங்காக போட்டு கொடுத்தோம் தொல்லை போயிடாதீங்கடா என்ன குழப்பிடாதீங்க இருந்தாலும் மிக சிறப்பான படம் ஜீவாவோட சேர்ந்து நடித்தது எனக்கு ஒரு பெரிய எனக்கு ஏன்னால் சினிமா மட்டும் முதல்ல அதிர்ஷ்டம் தான் அது இஷ்டத்துக்கு தான் வரும் அது இஷ்டத்துக்கு போவோம் இப்போ கூட சொல்கிறேன் ஜீவாவை பற்றி தெரிஞ்சதுனாலும் சொல்கிறேன் பெரிய கோடீஸ்வரம் மாவன் ஒரு இடத்துல கூட அவன் கோடீஸ்வரன் நான் காட்டவே மாட்டான் ரொம்ப சாதாரணமாக இருப்பாப்ல அவருடைய திறமை அந்த திருப்பாச்சி அருவா வச்சுலாம் ஒரு படம் நடித்தார் அதெல்லாம் பார்த்துட்டு மிரண்டுட்டேன் நான் அவன் திறமை அவ்வளோ பெரிய திறமை இருக்குது அதில் தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன் வேணான்னே வேணான்னேன்னு அதில் தான் சொல்லுவார் ரொம்ப எக்ஸலெண்ட் அது மாதிரி ஒரு பெரிய திறமைசாலி அது என்ன செய்கிறது அவனுக்கு நல்ல தமிழ் தெரியுது அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அது ஒரு இருக்கலாம் எனக்கு அது தெரியாது இருந்தாலும் இந்த திறமை வந்து டெஃபினட்டாக என்றைக்கே ஒரு நாள் அடிப்பான் ஏன்னா ஜீவாவாகட்டும் இல்லை ஐ ஹைக்காகட்டும் ரெண்டு பேருமே என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி செய்கிறதில் இவங்க ரெண்டு பேர் ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளை தேடி வந்தால் அதிர்ஷ்டசாலி ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டாக்குபவன் புத்திசாலி ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறவன் தான் வெற்றி அடைவான் வேறு யாருமே வெற்றி அடைய முடியாது அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லா யூஸ் பண்ணியிருக்கான் ஐக்கிப்ப அதே மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அருமையாக யூஸ் பண்ணியிருக்காப்புல ஜீவா நான் உண்மையிலே பார்த்ததில் சொல்கிறேன் ஏன்னா இப்போ தம்பி நடிக்கிறாரு வாசு விக்ரம் நடிக்கிறாருங்க அவங்களாம் நல்லா நடித்தாங்க சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது அதெல்லாம் மீறி இவங்க நடித்தா தான் உண்டு இந்த வண்டியை இழுக்கிறது ரெண்டு பேர் டைரக்டர்னு முக்கியம் ரொம்ப மெயின் வந்து ஹீரோ அவன் தான் அந்த லோடை இழுத்தாகணும் இந்த படத்தில் எல்லோரும் இழுத்துருக்கான் அந்த படத்தில் நான் பார்த்தேன் ரெண்டு நாள் மூணு நாள் ஷூட்டிங் பார்த்த அப்புறம் நானே நடித்தேன் கூட ரொம்ப நான் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்கப்புல ஜீவா அதுலேயும் ஜீவா சொன்னார் இந்த நடிகர் சங்கம் டைமில் பார்க்குறது ஏன்னா எனக்கு அதை பற்றி இல்லை அன்றைக்கூட முடிஞ்சு போச்சாது நமக்கு அப்படிப்பட்டவன் ஏன்னா நம்ம வெற்றி தோல்வி லைஃப் பவராக பார்த்துட்டோம் ஒரு கட்சியிலலாம் இருந்ததுனால சொல்கிறேன் அது உருளை தம்பிக்கு அவ்வளோ பழக்கம் இல்லாமல் இருக்கலாம் இருந்தாலும் ஜீவா அவர்கள் பெரிய வெற்றி வரணும் பெரிய அளவில் வரணும் இப்போ ஸ்ரீவித்யோ கதை சொல்ல முடியாது நீ பெரிய ஆளாக வரணும்னு இது ஏற்கனவே பெரிய ஆள் சவுத்துலலாம் போனீங்கன்னா அம்மா படம் தான் அவ்வளவும் டீ கடையிலேருந்து பண்ணு பே பிஸ்கெட் விற்கிற கடையிலேருந்து அந்த அம்மா படம் தான் எல்லா இடத்துலையும் அவங்க பண்ணு சாப்பிட்டாதான் குழந்தைங்க பண்ணு சாப்பிடுதாங்க அவங்க டீ குடித்தாதான் வந்து டீ குடிக்கிறான் அந்தம்மா ஃபோட்டோ பார்த்தான் இவங்க டீ குடிப்பாங்களா குடிப்பாங்க நான் வரேங்க டீ குடிக்கன்னு வரான் அந்தளவுக்கு ஃபேமஸ் நான் பார்த்தேன் தென் மண்டலத்தில் நான் போய் பார்த்துருக்கேன் அந்த குற்றாலங்கற்றாலும் தென்காசி அந்த பக்கமெல்லாம் அதனால் அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆளுங்க அவங்களோடலாம் நடித்ததுக்கு எனக்கு பெரிய குடிப்புனேன்னு வச்சுக்கலாமே இல்லை என்று சொல்லி எங்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லோருமே எங்கள் குடும்பம் தான் நிறையா கூட சொன்னார் ஆட்டிஸ்டாம் நிறைய வரலன்னு யார் வருவானா வாழ்த்துறவர்கள் வந்தால் போதும் வாழ்த்துபவர்கள் வந்திருக்காங்க இந்த படமே இந்த நாங்கள் மேடையில் பேசும்போது அப்படி தான் சொல்லுவோம் இந்த உட்கார்ந்துருக்கிறாரே நம்முடைய சகோதரர் எவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார் இந்த ஊரிலே தெரியுமா இத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்காரே அவரை போன்ற ஒரு நல்லவரு உண்டா ஐயா பேர் என்ன ஜேம்ஸுக்கு ஆ இவரை போல் ஒரு ஊர் உண்டா நான் ஒரு பேர் அப்போதான் தெரியும் நமக்கே அந்த மாதிரி ஆள்லாம் வராமல் ஐக்கை தெரிந்தவர்கள் அட்லியை தெரிந்தவர்கள் இந்த ஜீவாவை தெரிந்தவர்கள் இவங்கள்லாம் வந்திருந்து வாழ்த்துறது தான் பெரிய முக்கியமான விஷயம்னு சொல்லி இந்த படம் பல வெற்றியை பெற வேண்டும் என்று பத்திரிகையாளர் அன்பர்களுக்கு உங்களுக்கு கேட்டுக்கிறேன் ஆடியன்ஸை கேட்டுக்கிறேன் தயவுசெய்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள் தேட்டரில் வந்து படம் பாருங்கள் ஏன்னா நீங்களும் உங்கள் மனைவி கல்யாணம் ஆனவனே உங்கள் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்து உங்கள் உணர்வுகளை பரிமாறிக்கொண்டால் தான் அடுத்த தலைமுறை பிறக்கும் அது தான் சினிமா நீங்களும் உறவோடு இங்கே வந்து படம் பாருங்கள் அந்த உறவுகளை தான் அடுத்த தலைமுறை இருக்கும் இல்லைன்னா திருட்டு விசிட்டி பார்த்துட்டு நம்ம படம் பார்த்துட்டு போலம்னா அவர் இருக்காது ரசனையும் இருக்காது என்று சொல்லி இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி ஐ பெரிய அளவில் வெற்றி பெறணும் அது அவருடைய தாத்தா நடிகை என்னுடைய தந்தை நடிகர்கள் எம்ஆர் ஆர் ராதா அவர்கள் என்னுடைய தாய் அவனுடைய பாட்டி தனலட்சுமி அம்மா அவருடைய நல்லாசியோடு எங்கள் பெரியம்மா சரஸ்வதி அம்மா அவருடைய பெரிய நல்லாசி ஏன்னா வாசு பேரை வச்சது எங்கள் அண்ணங்கிட்டேன்னு சொன்னார் தம்பிராம அவ்வளோ ரசிச்சர் அது அதனால் அவங்களுடைய ஆசையோடு அவங்க ஒன்றும் பெரிய அளவில் பெரிய டேரக்டர் ஆகணும் உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதியுதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பெட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC கோட் பிகேடி சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி